ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். மிகவும் முக்கியமான கேள்வி. பகவானை அறிந்து கொள்வதற்கு நம்முடைய மதத்திலே, நம்முடைய ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே எது சிறந்த கிரந்தம், நூல்? பல மதங்களிலே பல சம்பிரதாயங்களிலே ஒரு ஒரு கிரந்தங்களோ இல்லை ஒரு நூலோ முக்கியமாக சொல்லப்படும். அதுபோல நம்முடைய சம்பிரதாயத்தில் எது என்பது கேள்வி. நம்முடைய ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே திவ்ய பிரபந்தங்களுக்கு மிக மிக முக்கியத்துவம் உண்டு. அது எதற்காக என்று நாம் ஆராய்ந்து பார்த்தோம் என்றால், வேதங்களிலே இருக்கக்கூடிய முக்கியமான அர்த்தங்கள், சாரமான அர்த்தங்கள், அவைகளை எளிய தமிழிலே மிக அழகாகவும் மிக தெளிவாகவும் எந்த குழப்பத்துக்கும் இடம் தராமலும் ஆழ்வார்கள் அழகாக காட்டியுள்ளார்கள். இந்த திவ்ய பிரபந்தங்களிலே நாம் முக்கியமாக தெரிந்து கொள்வது, பகவான் ஸ்ரீமன் நாராயணனே, அவனே நமக்கு எல்லா நன்மைகளையும் பண்ணுவான், அவனுடைய திருவடிகளை பற்றி இருப்பதே நமக்கு உஜ்ஜீவனத்துக்கு வழி. இது போன்ற விஷயங்களை எல்லாம் நமக்கு ஆழ்வார்கள் மிக தெளிவாக எடுத்து காட்டியிருக்கிறார்கள். அதிலேயும் ஒரு சில திவ்ய பிரபந்தங்களிலே இந்த விஷயங்களை தெள்ள தெளிவாக ஆழ்வார்கள் காட்டியுள்ளார்கள். உதாரணத்துக்கு திருப்பாவை எடுத்துக்கொண்டோம்னா, திருப்பாவையிலேயே நமக்கு மிக அழகான அர்த்தங்கள். ஆண்டாள் நாச்சியார் முதலிலேயே நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று ரொம்ப தெளிவாக, இந்த பகவான் நாராயணன் தான், அவன் நமக்கு கொடுக்க வேண்டியது கைங்கரியம்தான், அதையும் அவனேதான் கொடுக்க வேண்டும் என்பதையெல்லாம் ரொம்ப தெளிவாக காட்டியுள்ளாள். அதே போல திருமாலை என்கிற அற்புதமான பிரபந்தம். இந்த திருமாலையை நாம் கற்றுக்கொண்டோம் என்றாலே நம்முடைய சம்பிரதாயத்தினுடைய அர்த்தங்களை மிக அழகாக நாம் கற்றுக்கொண்டு விடலாம். அதிலே என்னென்ன சந்தேகங்கள் ஒருத்தனுக்கு வருமோ அத்தனை சந்தேகங்களுக்கும் அதிலே பதில் இருக்கிறது. இதையெல்லாம் முறையாக நாம் ஒரு பூர்வாச்சாரியர்களுடைய வியாக்கியானங்களை கொண்டு அவர்களுடைய விளக்க உரைகளை கொண்டு கற்றோம் என்றால் சுலபமாக இந்த விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம், முயற்சி எடுக்கலாம்.